நம்முடைய திருக்கோயிலில் நடத்துகிற ஒவ்வொரு அறநிறைந்த எல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து தன் உள்ளத்துக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா அன்பு பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி நீங்கள் என்னாலும் உயர்ந்த நிலைகளோடு எல்லா புண்ணியங்களும் நிம்மதியை பெற்று வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் நம்மெல்லாம் பிறவி எடுத்தது கர்மாவின் வினைப்படி தான் எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய உண்மை மனிதன் ஒரு போரை வென்று விடுவான் ஒரு மனிதனை வென்று விடுவான் வறுமையை கூட வென்று விடுவான் ஆனால் கர்மாவையும் விதியையும் மட்டும் வெல்ல முடியாமல் தான் மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் முதல்ல அவனுடைய மனதையே அவன் வெல்லவில்லை மனிதன் தன் மனதையே இன்னும் வெல்லவில்லை மரதை வெல்ல தான் மயக்கத்தை உற்று இந்த வாழ்வுங்கிற ஒரு பெரிய அனித்தியமாகிய மாயைக்குள்ளே மறைந்து வேதனைகளை அனுபவித்து துடித்து கொண்டிருக்கிறான் மனிதன் ஒரு கோவிலுக்கு சென்று வழிபடுவது பெரிதில்லை அங்கே கூடிய கூட்டங்களோடு மதிப்பு மரியாதையோடு இருப்பது பெரிய விஷயமில்லை ஆனால் தன்னை உணர்ந்து தன் பக்கம் இருக்கிற பாவத்தை தீர்ப்பதற்காக நம்முடைய மனதை பக்குவப்படுத்தி உயர்ந்த நிலைகளை பெறக்கூடிய தத்துவம் மட்டும்தான் மனிதருக்கு ரொம்ப நியமமானது அது மட்டும்தான் நித்தியமானது மாயை அற்றது அந்த மனநிலைகளை பக்குவப்படுத்த தெரிந்த ஒரு ஸ்தலம் இருக்கிறதுனால் அது பிடியறை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி கோயில் மட்டும்தான் எல்லா விதங்களிலும் பார்ப்பீங்க மது கொடுத்துக்கிட்டு சாமி அருள்வாக்கு சொல்லுவாங்க சுருட்டு எடுத்துக்கிட்டு சொல்லுவாங்க அதெல்லாம் அந்த காலத்து மரபுபடி ஏதோ அவங்க அந்த பழக்க வழக்கத்தில் செய்துக்கிட்டு இருக்காங்க அதை பற்றி நம்ம எல்லாம் குறையெல்லாம் சொல்ல முடியாது எனக்கு அது பிடிக்கலை அவ்வளோதான் விஷயம் எனக்கு குடிக்கிறதும் பிடிக்கலை இழுக்கிறதும் பிடிக்கலை பேடியில் இழுக்கிறதும் பிடிக்கலை கோயிலை போடுறதும் பிடிக்கலை என்ன பான்பிராக்கு வைக்கிறதும் எனக்கு பிடிக்கலை நான் அதை எப்படி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் என்னை வைத்து எல்லோரும் நல்வழியாக இருந்துக்கணும்னு நான் விரும்புகிறேன் சாமியே குடிக்காரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்கள் உள்ளத்தை வந்துச்சுன்னா நம்ம குடித்தா என்னையா அப்போ என்ன தி நீங்களும் ஆளுக்கு ஒரு பாட்டு எடுத்துட்டு வந்து ஓரமாக உட்காந்து தண்ணி அடிப்பீங்க இதெல்லாம் உண்மை இந்த நிலைமை வந்து நம்ம உலகத்தில் நடக்கக்கூடாதுன்னு நான் விரும்புகிறேன் உங்களை நீங்களே அழித்து கொள்ள நான் ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடாது அப்படின்னு நான் விரும்புகிறேன் நான் மனநினைவாக விரும்புகிறேன் தான் ஒழுக்கத்தை கற்பிக்கிறேன் அதே மாதிரி நம்பிக்கையோடு வந்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே நமக்கு நம்ம குறைகள் தீரணும் நமக்கு விளக்கம் கிடைக்கணும் சில விஷயத்தில் நம்ம கேள்விக்கு பதில் கிடைக்கல அது இங்கே போனால் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி வரக்கூடியவங்க இன்னொரு பக்கம் சாமி கூப்பிட்டாலும் கூப்பிடவில்லை என்றாலும் நிறைந்த ஒரு தெய்வ சக்தி இங்கே இருக்குது பிரார்த்தனை செய்வோம் நடக்கும் என்ற பூரலை எண்ணத்தோடு வந்து வெற்றி அடைந்தவர் பலர் தன் எண்ணங்கள் நிறைவேறியவர்கள் பலர் இதுக்கெல்லாம் காரணம் என்ன பக்தர்களாகிய உங்களுடைய தூய மனசு உங்களுடைய உண்மையான பிரார்த்தனை உங்களுடைய உண்மையான உள்ளம் அதுதான் அதுக்கு காரணம் நீங்கள் கவலைப்படுகிற பொழுது கவலையை மட்டும் நினைக்கிறீங்க ஆனால் அதை தீர்க்கக்கூடிய மருந்து கடவுள் தான் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அந்த கவலை தானாக பறக்கும் நீங்கள் வருத்தப்படுகிற பொழுது வருத்தத்தை மட்டுமே உணர்ந்து சிந்தனை பண்ணுறீங்க அதுக்கு வழிகாட்டி என்னங்கிறத ஞானத்தை நீங்கள் புரிஞ்சிங்கன்னா அந்த வருத்தம் உங்களை விட்டு நீங்கும் ஆனால் இந்த நிலைகளுக்கெல்லாம் நீங்கள் வரதுக்கு தயாராக இல்லை நீங்கள் எப்படியோ சடன்லி ரிலீஃப் உடனடியாக நிவாரணம் ஆகுது எப்படி அப்படிங்கிற ஒரு நிலைக்குள்ள தான் பக்தன் இருக்கான் ஏன் அவனுடைய காலத்தில் தியானத்தையும் தவத்தையும் இருந்து தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய நேரம் இல்லை அவன் பொருள் பொருள் என்று புலம்பிக் கொண்டு இருக்கிற வழியில வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் நாளைய செலவு என்ன நாளைய வாழ்க்கை என்ன என்ற ஒரு தத்துவத்தில் இருக்கான் அதை யாராலும் தவிர்க்க முடியவில்லை அதுக்கு நீ தவம் இருப்பா சொன்னால் அவன் எப்படி தவம் இருக்க முடியும் தவம் இருந்தவர்களுடைய ஆசையை பெற்று அந்த தரித்திரத்தை நீக்க முடியும் செய்ய முடியும் ஆனா என்னைக்கு நித்தியமானது என்ன என்றால் மனோதவம் நம் மனதை பக்குவப்படுத்துறது இறைவனுக்கு அர்ப்பணமாக்குவது நம்மை வந்து சரணாகதி தத்துவமாக மாற்றிக்கொள்வது இப்படியெல்லாம் இருக்கு கர்மாவை வென்றவர் யாரும் இல்லை ஸ்ரீராமனுடைய அவதாரத்தில் மனித பிரவியாக எடுத்து கர்மமாக இருந்துச்சு வனவாசக்கு போனார் சிவபெருமானுடைய அவதாரத்தில் கர்மா இருந்துச்சு பித்தனாகி சுடுகாட்டுக்கெல்லாம் அணுஞ்சி மண்ட ஓட்டில் பிச்சை எடுத்தார் ஏன் அவருடைய கர்மா இது வந்து மனிதனாக பிறந்ததுனால் எடுக்கப்பட்ட அவதாரம் ஆனால் மனித தனிகிற மட்டும் இருந்த அந்த பூரண சிவத்துவம் என்பது அவைகளாம் நீக்கியது என்பதுதான் நம்முடைய சான்றுகள் எல்லா தீர்க்கதரிசிகளையும் எடுத்துக்காங்க எல்லாருமே சித்திரவதை அணைஞ்சிருக்காங்க அது எந்த வழிகளை சார்ந்த தீர்க்கதரிசிகளாக இருந்தாலும் சரி நோயாளி மாண்டான் புத்தர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமகவசர் அவர்கள் தொண்டையிலே புற்றுநோய் வந்து வேதனைப்பட்டார் நல்லா புரிஞ்சுக்கணும் ராமகிருஷ்ண பரமகவசர் அவர்கள் தொண்டையில் புற்றுநோய் வந்துச்சு உலகத்துக்கெல்லாம் உபதேசம் பண்ணிக்கிட்டு இருந்தார் அவருக்கு புற்றுநோய் இருந்துச்சு கடைசியில் சுவாமி விவேகானந்தருடைய பிடிவாதத்தின் பேரில் அறுவை சிகிச்சை செய்து அவர் பாதுகாக்கப்பட்டார் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய விவேகானந்தர் அவர்களுக்கு நீரிழிவு நோயாகிய சுகர் இருந்துச்சு ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் சரீரம் எடுத்த எல்லா மனிதனுக்கும் கர்மா வேலை செய்யும் எல்லாத்துக்கும் கர்மா இருக்குது உங்களில் பல பேர்கள் நோய் விட்டு இருப்பீங்க என் பக்கத்தில் ஒரு தீர்வு நினைச்சிருப்பீங்க எனக்கு தெய்வத்தின் குரல் கேட்கணும் அடே உன்னுடைய ஆதிர்வாதத்தால் இவன் சரியாயிருவான்னு தான் உன்னை நான் சரியாக்கி தரம்னு நான் சொல்லுவேன் எல்லாரையும் நான் சரியாக்கிறோம்னு சொல்ல மாட்டேன் எனக்கு அந்த குரல் கிடைக்கணும் அந்த தெய்வத்தை சாங்கிரத்தியம் என் செவியரை விழ வேண்டும் அப்பொழுது தான் நான் உங்களை உன்னை நல்லா நல்லாயிருவேன் நீ போ அப்படி சொல்லுவேன் அப்படி இல்லாதவனுக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன் மருத்துவத்தால் நீ சரியாகுவாய் ஆயுர்வேதிக்கு மருத்துவத்தால் சரியாகுவா ஏன் இது அறுவை சிகிச்சைக்குரியது அல்ல என்பதை உணர்ந்து நான் சொல்லுவேன் நீங்கள் புரிஞ்சுக்கணும் இல்லைம்மா ஒரு அறுவை சிகிச்சை இந்த பிறவியில் செஞ்சு தான் ஆகணும் உன் உடலில் பங்கப்பட வேண்டிய விதி இருக்குது மகளே உனக்கு ஆபத்தில் நான் காப்பாற்றுறேன் சிகிச்சை நீ வெற்றி அடைவாய் என்று நான் சொல்லிவிடுறேன் ஏன் இந்த பிறவில் இந்த கர்மா இந்த சரீரத்தில் இதை செய்யணுங்கிற விதி இருக்கு அதை உணர்ந்து தான் நம்ம பதிச்சுட்டு இருக்கோம் யாரையும் மாயையிலே மயக்கி எல்லாமே என்னால் முடியும் என்ற ஒரு மமதையை உங்கள் உள்ளத்தில் உருவாக்கி ஒரு மயக்க நிலையில் இந்த ஆன்மீகத்தை நடத்த நான் விரும்பவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதனால் உண்மையாக இருக்கணும் அதுதான் மிக நல்லது உங்களுடைய சரணாகதி தத்துவம் நம்முடைய உள்ளத்துக்கு மிக தேவை ஒரு துறவிக்கு முட்டில் வந்து சவ் விட்டுருந்துச்சு அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு டாக்டர் சொன்னாங்க சரி ஐயா பண்ணிடுவோம்னு அவர் மனசார ஏற்றுக்கிட்டார் ஆப்ரேஷன் பண்ணி டாக்டர் சொன்னார் மயக்க இன்ஜெக்ஷன் போடணும் மரம் பறக்கிற இன்ஜெக்ஷன் போடணும்னு சொன்னார் அதுக்கு அவர் சொன்னார் எனக்கு அந்த இன்ஜெக்ஷன் வேண்டாம் நீங்கள் அறுவை சிகிச்சை செய்யுங்கள் என் மனதை நான் அடக்கிக் கொள்கிறேன்னு சொன்னார் நல்லா புரிஞ்சுக்கணும் என்ன சொன்னார் பார்த்தீங்களா என் மனதை நான் அடக்கிக் கொள்கிறேன் நீங்கள் அறுவை சிகிச்சை செய்யுங்கள் மருத்துவர் அவர்களே அப்படின்னு சொன்னார் டாக்டர் என்னஞ்சாரு மயக்க மருந்து போடாமலே மரமறக்கிற இன்ஜெக்ஷன் இல்லாமலே அவருக்கு அறுவை சிகிச்சை செய்தார் அப்படின்னா அந்த துறவி எந்த அளவுக்கு தன் மனதை வலிமையாக கட்டிக்காக்கும் உணர்வு படைத்தவராக இருப்பார் என்பதுதான் இந்த இடத்துல சிந்திக்க வேண்டியவை அரங்கிரி சொல்வார் நோயுற்று தளராமல் நொந்தே மன வாழாமல் பாயில் கிடவாமல் பரம நடி சேர்வார்தாமே என்ன சொன்னார் நோயுற்று தளரக்கூடாது முருகா நொந்து மன நான் வாடிடக்கூடாது முருகா பாயில் விடக்கூடாது பரம்பரலே என்னை முக்தி ஆக்கி என் ஆன்மாவை உன் திருவடியில் சேர்ப்பாயாக முருகா அப்படின்னு சொன்னார் அப்போ எல்லா மனிதனும் என்ன நினைக்கிறான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு நினைக்கிறான் உடலில் உறுதி இழந்து போயிட்டான்னா சிலர் மனசில் தளந்துருவான் அவனால் செய்ய முடியாது உடலில் உறுதி இருக்கும் மனம் தளர்ந்துருவான் அவனும் செய்ய முடியாது அப்போ மனதாலும் உள்ளத்தாலும் உடலாலும் ஆரோக்கியமாக இருக்கிறோம் மட்டும்தான் அந்த உலகத்தில் உற்சாகமாக வாழ முடியும் அதுக்கு என்ன வேணும் மனோ தைரியம் வேணும் மனோ தைரியம் வேணும் ஆழ்ந்த பக்தி வேணும் அந்த பக்தி மட்டும்தான் ரொம்ப தெளிவாக இருக்கும் பட்டியலத்தார் அம்மா கோவில் வாசலை உட்கார்ந்துருந்தார் ஆராதனை நடக்கு அம்மா சிவாயரம சிவாயிரம சிவாயிரம் சொல்லி எல்லாரும் கள்ளத்தில் கொட்டிக்கிட்டாங்க இவர் அப்படியே மௌனமாக உட்கார்ந்துருந்தார் ரெண்டு பேரும் கேட்டாங்க என்னையா பிச்சைக்கு தான் வந்தையா பெருமானை கும்பிடவில்லையா அப்படி அது சாமி சொன்னார் மகனே நீ புரிந்ததை நான் புரியவில்லை நான் புரிந்ததை நீ ஏற்கவில்லைன்னாரு எவ்வளோ அருமையாக சொன்னார் நீ புரிந்ததை நான் புரியலை புரியறதுக்கு நான் விரும்புகிறேன் நான் புரிந்ததை நீ புரியவில்லைன்னாரு அப்படி என்னையா நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா உட்கார் உட்கார்ந்தாங்க எங்கே இறைவனை உன் கண்களால் நீ பார்த்தாயோ அந்த இறைவனை என் நெஞ்சுக்குள்ளேயே நான் பார்த்தேனப்பா எந்த ஆராதனையை நீ ஆலயத்தில் கண்டாயோ அந்த ஆலயத்தை என் உள்ளுக்குள்ளேயே அந்த ஆராதனையை நான் ரசித்தேனப்பா நான் புரிந்ததை நீ புரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் மகனே என்று சொன்னார் அவன் சாத்தாகவும் நமஸ்காரம் பண்ணிட்டு போனான் இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க நம்ம உள்ளத்துக்குள்ளே பகவானை பார்க்கக்கூடிய மனப்பக்குவம் நம்ம எல்லாருக்கும் வரணும் கடவுளை நம் உள்ளத்துக்குள்ளே பார்க்கக்கூடிய மனோ பக்குவம் எல்லாருக்கும் வரணும் அப்படி உள்ளத்துக்குள்ளே பார்த்து நீ இந்த உலகத்தில் வெட்ட வெளியிலேயோ வெளி உலகத்துலேயோ எங்கே கும்பிட்டாலும் சரி நிச்சயமாக நம்ம எல்லோரும் வெற்றி அடைஞ்சிருவோம் அப்படிங்கிறது தான் அந்த ஆன்மீகத்துடைய தத்துவம் அதனால் உள்ள தூய்மை உண்மையின் வலிமை மனதின் தூய்மை மனக்கோயில் அதனால்தான் மாசிலா மனமே ஈசன் கோயில் என்பது நம் தத்துவம் ஆகும் உங்கள் எல்லார் உள்ளத்திலும் கர்மசாமி இருக்கார் உங்கள் எல்லார் மனதிலும் இருக்கிறார் எல்லார் உணர்விலும் இருக்கிறார் கர்மாவினைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்முடைய கருத்திரை இறைவனுடைய உணர்வுகளும் நினைவுகளும் இருந்தால் நினைத்ததெல்லாம் வெற்றியாகும் நாம் நெஞ்சி நிறைய அவனே வீட்டிருப்பான் என்னும் உண்மையை சொல்லி அருள்வாக்கை தொடங்குவோம் வாழ்க வணக்கம்